டிப்பிக்கலான ஃபேமஸ் வாய்ஸஸ் அப்படின்னு சொன்னால் சபேஷ்
சபேஷன்
அவர்கள் டிஃப்ரெண்ட்டாக பாடிய பாடல்கள் அண்ணா நகர் ஆண்டாள், அது ஒன்று, குன்றத்தில் கோயில் கட்டி, அது வந்து மிகப்பெரிய ஹிட்டு.
அண்ணா நகரண்ட.
இந்த வரிசையில் நிறைய இருக்குது.
ஆமாம்,
ஊத்துக்குன்னு கடிச்சிக்கலாம், அதே மாதிரி கவலைப்படாத தேவாண்ண வாய்ஸில் அது ஒரு அந்த படத்துலேயே ஒரு ஸ்பெஷல் சாங்காக ஆட்டோக்காரர் பாடுறதா ஒரு சாங்கை அது எவ்வளோ பிரபலமாச்சு.
கவலைப்படாத சார்.
அதுக்கு காரணம் 60% அந்த வாய்ஸ் தான், தேவானா அவர்களுடைய குரல். இப்போ நீங்கள் பாடின சலோமியாலேயே பார்த்தீங்கன்னா தேவான அல்ஃபோன்ஸு அந்த அந்த வார்த்தையை ரொம்ப சில்ஃபான்ஸு அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவாக பாடிருப்பார்.
ஆமாம், சில்பான்ஸ்
அதனாலவே அந்த பாட்டில் அந்த இடம் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்.
அந்த பாடல். ஆமாம், மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டக்கூடிய இடம் அது.
அதாவது இந்த மாதிரி சாங்ஸு எனக்கு பாட வாய்ப்பு கொடுத்தது கூட முதல்ல தேவானந்த் தான். அதாவது கானா பாலா அவர்கள் முதல் முதல்ல நீங்கள் கிரிக்கெட் பற்றி ஒரு பாட்டை பாடி ஆரம்பிச்சிருக்கீங்க, திரை உலகத்துக்கு அறிமுகமே.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு அறிமுக பிறகு என்ற திரைப்படத்துக்காக.
அது ஒரு 4 வரி எங்களுக்காக.
ஆமாம், அறிமுகம் பிறகு என்ற திரைப்படத்தில் ஸ்ரீகாந்த் தேவா சாரோட இசையில் பாடிய பாட்டு.
ஃபென்டாஸ்டிக். ம்
அதன் பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2012க்கு சிறந்த அறிமுக பின்னணி பாடல் விருது வாங்கியிருக்கேன் ஜெயா டிவியில்.
ம் வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்க, எப்படியா கண்டுபிடிச்சி அது நாட்டுக்காக நான் எழுதி கஷ்டப்பட்டு பாடின பாட்டு.